அம்மு, வீட்டில் யாரும் இல்லை, ஒரே ஒரு முத்தம் தரையா?
அமைதியா இருங்க, யாராச்சும் பார்த்துட்டு போறாங்க.
அதெல்லாம் யாரும் பார்க்க மாட்டாங்க.
பத்தாமல ஒன்ன ரசிக்கிறேன், தெள்ளழக தாங்காமல துண்டா விழுகிறேன், ஊருப்பட்ட ஆசையெல்லாம் உள்ள முனகிறேன்,
நான் தான் அப்பவே சொன்னேன்ல.
அதெல்லாம் ஒரு பார்க்கல.
ம்.
பார்வையில ரொம்ப இழக்கிறேன், மல்லாட்ட கண்ணால
ஓய்,
ஆ ம்ம்.
மல்லாட்டம் போடுறேன்,
டேய், என்னடா பண்ற?
அம்மா உங்களுக்கு இல்லைம்மா.
ஏன்டா எல்லாம் திரியிறே, போடா.
ஒரு பந்தாட்டம்
அம்மா வாங்கிட்டு வந்துட்டேன்.
ம், என்னப்பா கடைக்கெல்லாம் போற?
வாங்கிட்டு வரலன்னா அவன் சமைக்க மாட்டாப்பா.
உங்க அம்மா என்னை கடைக்கு போக சொல்றா, நீ போக வேண்டியதானே?
சும்மா சும்மா கடைக்கு போக சொல்லாதீங்க, நீங்களே போயிட்டு வாங்க.
அப்படியே அப்பா மாதிரி என் புள்ள.
என்னடா பெட்ஷீட் எல்லாம் மடிக்கிற?
பாவம்மா, எல்லாத்தையும் அவளே மடிச்சு வைக்கணும்ல.
ஆஹா,
வீட்டு வேலையெல்லாம் செய்ய வேற எங்கள் அம்மாவுக்கு ஒரு மருமகளை பிடிச்சி தரணும்.
அடி நினப்பு தான் பொழப்ப கிடக்குது, வேலையை பாருடா போய்.
என்ன தேவை யோசிச்சுட்டு இருக்கீங்க?
பச்சோந்தி நிறம் மாறி பார்த்துருக்குறனம்மா, ஆனா என் பையன் குணம் மாறி இப்பதான் பார்க்கறேன்.